तद्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि நாம் இந்த பதிவில் பயிற்சி அடையும் சனி பகவானால் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்த சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புது மலர்ச்சியை தரப்போகிறார் சனி பகவான் இந்த பேச்சியின் போது சில ராசிக்காரர்களை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்ல போகிறார் ஒருவர் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலா பலன்களை கொடுப்பவர் சனி பகவான் சனி பகவான் மனது வைத்தால் போதும் குப்பையில் இருப்பவர்கள் கூட கோபுரத்திற்கு செல்வார்கள் மன்னராக இருப்பவர்கள் கூட முடி துறந்து நாடு இழந்து நலன் போல அலைய வேண்டியதுதான் சிவனாக இருந்தாலும் யமனாக இருந்தாலும் சனியின் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது எல்லோருக்கும் ஒரே தீர்ப்புதான் அரசனை ஆண்டியாகவும் ஆண்டியை அரசனாகவும் மாற்றுவார் சனி பகவான் எல்லோருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார் அவர் அவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பவர் சனி பயிற்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது பயிற்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாகலாம் வருகிற ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்கர பயிற்சி அடைய போகிறார் அதாவது எதிர் திசையில் நகரப்போகிறார் இந்த நிகழ்வானது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு சனியின் சொந்த ராசியான கும்பராசியில் நடக்கப் போகிறது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி கும்பத்தில் வக்ரநிலையில்தான் பயணிப்பார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும் அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கலாம் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் சனி பகவான் தற்பொழுது கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார் அதன் பின்னர் நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார் இப்படி நிலையில் சுமார் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார் சனி பகவான் வக்கரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும் அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக ஏற்கப்போகிறது போகிறது மேலும் நிதிநிலையில் நல்ல உயர்வும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட உள்ளது திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் இனி உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம் மிதுன ராசி அன்பர்களே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் கடந்த ஒன்பது வருடங்களாக இழுபறியாக இருந்து வந்த சிக்கல் ஒன்றுக்கு தீர்வு கிடைக்கும் பொருளாதார அளவில் நல்ல பலன்கள் உண்டாகும் எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும் அலுவலகத்தில் உங்கள் கை ஓங்கும் எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள் வியாபாரத்திலும் லாபம் அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டு புதிய மனிதர்களின் சந்திப்பால் மனதிற்கு மகிழ்ச்சி கிடைக்கும் பத்தாம் வீட்டில் இருக்கும் ராகு பகவான் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார் எனவே கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அலுவலக ரீதியாகவும் நற்பலன்கள் அதிகரிக்கும் என்றாலும் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது மனதில் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை துளைவிடும் சவால்களில் வெற்றி பெறுவீர்கள் பழைய வாகனத்தை மாற்றுவீர்கள் இனி ஓரளவு வசதியான வீட்டுக்கு மாறுவீர்கள் மகனுக்கு அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும் சொந்த வீடு வாங்குவீர்கள் வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும் பங்காளி பிரச்சனைகள் தீரும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடும் தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள் எதிர்பாராத பணவரவு உண்டு பழைய கடனை தீர்ப்பதற்கு புதிய வழி பிறக்கும் சகோதரிக்கு நல்ல விதத்தில் திருமணம் முடியும் ஆதாயம் உண்டு வியாபாரத்தில் மாற்றுவீர்கள் உத்தியோகத்திலும் தரிசிகளே தங்க ஆபரணங்களை வாங்கி சேர்ப்பீர்கள் பிள்ளைகள் உதவிகரமாக இருப்பார்கள் மாமனார் மாமியாருடன் கருத்து மோதல்கள் நீங்கும் அலுவலகம் செல்லும் பெண்களே இனி பணியில் நிரந்தரமாக்கப்படுவீர்கள் கண்ணி பெண்களே விரைவிலேயே மனம் நடைபெறும் மாணவ மாணவிகளை உயர்கல்வியில் வெற்றி பெறுவீர்கள் விரும்பிய கோர்ஸில் சேர்வீர்கள் ஆசிரியரின் அன்பை பெறுவீர்கள் வியாபாரிகளே இனி சந்தை நிலவரம் அறிந்து புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள் நல்ல வேலை அமைவார்கள் புது ஏஜென்சி எடுப்பீர்கள் கெமிக்கல் இரும்பு பாசுமதி அரிசி எண்ணெய் வகைகளால் லாபம் உண்டு உத்தியோகத்தில் இனி உங்கள் கை ஓங்கும் உங்களை புரிந்து கொள்ளும் அதிகாரி வந்து சேர்வார் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் பழைய சம்பள பாக்கிகளும் வந்து சேரும் அயல் தொடர்புடைய நிறுவனங்களில் இருந்து புதிய வேலைகள் வந்து அமையும் இந்த வக்கர பயிற்சி உங்களை தலை நிமிர வைப்பதுடன் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற்றுவதாக அமையும் விழுப்புரத்தில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் உள்ள கல்பட்டு என்னும் ஊரில் ஸ்ரீ சாந்த புனர்பூசம் நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள் வாய் இயலாதவர்களுக்கு உதவுங்கள் சிறப்பு பரிகாரம் நவ கிரகங்களில் சனி பகவான் நீதி தவறாதவர் அவரவர் கர்ம வினைகளுக்கு உரிய பலனை தவறாமல் வழங்குபவர் பொதுவாக சனி பயிற்சி என்றாலே எல்லோரும் பயப்படுவார்கள் அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் பாதிப்பில் இருந்து விடுபட பல எளிய பரிகாரங்கள் உள்ளன ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும் பிறகு சூரியனை வழிபட வேண்டும் சூரியனை வழிபட்ட பிறகு குளக்கரையிலோ மரத்தின் அடியிலோ உள்ள விநாயகரை மூன்று முறை வலம் வந்து வழிபட்டுவிட்டு பொடி செய்த பச்சரிசி மாவை தரையில் போட வேண்டும் அப்படி போடும் மாவை எறும்புகள் எடுத்துச் செல்லும் குறிப்பாக பன்னி மரத்தின் அடியில் இருக்கும் விநாயகரை வலம் வருவது மிகவும் விசேஷம் இந்த பரிகாரத்தை எப்போதுமே தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லது ஒருவருக்கு சனி தசை வந்துவிட்டால் அவருக்கு சந்தேக புத்தி வந்துவிடுகிறது யார் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் குறிப்பாக அஷ்டமத்து சனி மிகவும் கஷ்டப்படுத்திவிடும் ஏழரை சனியின் பாதிப்பை விடவும் அஷ்டமத்து சனி மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அஷ்டமசனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபட பின் கூறும் நியதிகளை கடைப்பிடித்தால் பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம் சனி தசை நடக்கும்போது எந்த செயல் செய்தாலும் தாமதமாகும் அதற்காக கோபப்படக்கூடாது பொறுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் தினமும் காகத்துக்கு எல் கலந்த சாதம் வைக்கவும் பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது நல்லது சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெயையில் தீபம் ஏற்றி வழிபடவும் கருங்குவலை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம் வன்னி இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும் சனிக்கிழமை அன்று அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது சனிக்கிழமை தோறும் நல்லெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும் விநாயகர் வழிபாடு செய்யலாம் அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம் தேய்பிரை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கி வருவது நன்மை தரும் ஏழை மாணவர்களின் படிப்பு செலவுக்கு உதவலாம் சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறப்பு அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம் சித்தர்களின் பீடங்கள் ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம் வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும் இதனால் சனி பகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகிவிடும் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு கொடுத்து வணங்க வேண்டும் தினமும் ராமநாமம் ஜபித்து வந்தால் சனி பகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம் கால்கள் இல்லாமல் நடக்க இயலாதவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யலாம் இந்த வழிமுறைகளை முறையாக கடைபிடித்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம